20 ஆண்டுகளுக்கு பிறகு போடப்பட்ட சாலை கவுன்சிலருக்கு விருந்து உபசரிப்பு விழா வைத்து மகிழ்ச்சி அடைந்த பொதுமக்கள். கோவையில் 20 ஆண்டுகளுக்கு பிறகு போடப்பட்ட சாலையால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்து கவுன்சிலருக்கு விருந்து உபசரிப்பு விழா நடத்தி காண்போரை வியப்படைய செய்துள்ளனர். தமிழகத்தில் சில ஆண்டுகளாக நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் என்பது இல்லாததால் மாநகராட்சி பகுதியில் உள்ள மக்கள் தங்களது அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாமல் இருந்தனர். இந்நிலையில் கடந்த 2022ஆம் ஆண்டில் நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் நடத்தப்பட்டு கவுன்சிலர்கள் மூலம் மக்களின் அடிப்படை பிரச்சினைகள் தீர்க்கப்பட்டு வருகிறது. இதனிடையே கோவை மாநகராட்சி 84வது வார்டுக்குட்பட்ட கரும்புக்கடை ஃபாத்திமா நகர் பகுதியில் சுமார் 20 ஆண்டுகளுக்கு மேல் சாலை வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இல்லாமல் மக்கள் அவதி அடைந்து வந்துள்ளனர். சுமார் 300க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிக்கும் இந்த பகுதியில் மழை காலங்களில் சாலை மற்றும் வடிகால் வசதி இல்லாமல் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பல்வேறு நோய்களால் பாதிக்கப்பட்டு சிரமத்திற்கு உள்ளாகி வந்துள்ளனர். இதனை கருத்தில் கொண்டு மாநகராட்சி SDPI பெண் கவுன்சிலர் அலிமா பேகம் தனது சீரிய முயற்சியால் 20 ஆண்டுகளுக்கு பிறகு கான்கிரீட் சாலை மற்றும் வடிகால் வசதியை ஏற்படுத்தி கொடுத்து அந்த பகுதி மக்களின் மனதில் ஒளியேற்றி வைத்துள்ளார். இதனால் மகிழ்ச்சியடைந்த அப்பகுதி மக்கள் ஒன்றிணைந்து கவுன்சிலருக்கு விருந்து உபசரிப்பு விழா மற்றும் பாராட்டு விழா நடத்தி நன்றிகளை தெரிவித்தனர். பல வருடங்களாக பல்வேறு அதிகாரிகளிடம் புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் கிடைக்காமல் இருந்தது. அதேபோல தங்களுக்கு சாலை கிடைக்குமா என ஏக்கத்தில் இருந்த எங்களது கனவை பெண் கவுன்சிலர் நனவாக்கியுள்ளதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர்.
கோவை மாநகராட்சி 84வது வார்டு கவுன்சிலர் அலிமா பேகம். 20 வருடங்களுக்கு மேலாக எந்த ஒரு அடிப்படை வசதியுமே இல்லாமல் இருந்துச்சு இந்த ரோட்டில். பாத்திமா நகர் 4வது வீதியில் இன்றைக்கி தார் சாலை நம்ம அமைக்கிறதுக்கு பதிலாக காங்கிரீட் சாலை நம்ம அமைச்சு கொடுத்துருக்குறோம். இன்னும் வந்து 84வது வார்டு பகுதி எடுத்துட்டிங்கன்னு சொன்னால் புல்லுக்காடு ரோட்டில் ரொம்ப குப்பை மேடாக இருந்துச்சு. இன்றைக்கி அதையெல்லாம் நாம் சரி செஞ்சு இன்றைக்கி குப்பைகளே இல்லாத ஒரு ஏரியாவை நம்ம உருவாக்கி கொடுத்துருக்குறோம். அதே போல் பார்த்துட்டிங்கன்னா தெருவிளக்குகள் இல்லாமல் இருந்துச்சு. பெண்கள் வந்து வெளியே வர்றதுக்கே அச்சப்படக்கூடிய நிலை இருந்துச்சு. அதையும் நாம் சரி செஞ்சு அவங்களுக்கு பயம் இல்லாமல் பாதுகாப்பாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம தெருவிளக்கை அமைச்சு கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி மழைநீர் வடிகால் 15 வருடங்களாச்சு மழைநீர் வடிகால் தூர்வாரப்படாமல் இருந்தது. இன்றைக்கி நாம் வந்ததுனால கவுன்சிலராக நான் இருந்து என்னுடைய பணிகளை நல்ல முறையில் நான் செஞ்சு கொடுத்துருக்கேன். தூர்வாரி இருக்காங்க. அதே போல் பார்த்துட்டிங்கன்னா இப்போது இன்னும் வந்து பல பணிகளை வந்து நான் செய்கிறதுக்கு திட்டமிட்டிருக்கேன். அதையும் நான் பெற்றுத்தருவேன்.
இப்போ இந்த தார் சாலை எப்படி இந்த சாலை எப்படி போட்டீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
இந்த சாலை வந்து பல போராட்டங்களுக்கு இடையில தான் நான் பண்ணி கொடுத்துருக்கேன். என்னென்னா இந்த சாலையை வந்து ஒதுக்கி வச்சுருந்தாங்க, நான் அவங்க போட்டு தர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் வந்து நம்ம என்ன செஞ்சோம், எல்லா நிதியும் வந்து ஒதுக்கி எங்களுக்கு இங்கே தார் சாலை வேணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து கோரிக்கை வச்சு போராடினதுனால தான் எனக்கு இந்த தார் சாலை வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க.
சுமார் எத்தனை வருஷமாக இல்லாமல் இருந்தது இதுக்குள்ள?
20 வருஷமாக வந்து எந்த ஒரு அடிப்படை வசதியுமே இல்லாமல் தான் இருந்துச்சு. இன்றைக்கு மக்கள் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக சொல்கிறாங்க, இந்த ரோடு போட்டு 20 வருஷம் ஆச்சு, நீங்கள் வந்ததுனால எங்களுக்கு இந்த ரோடு இந்த ஏரியாக்கே ஒரு விமர்சனம் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப மகிழ்ச்சியாக சொல்லும் போது எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
எத்தனை மாதத்துல இந்த பணியை முடிச்சு கொடுத்தீங்க?
ஒரு மாதத்துலேயே நாங்கள் முடிச்சு கொடுத்துட்டோம் அந்த பணியை.
சரி, அதுக்காக இன்னைக்கு ஏரியா மக்கள் உங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க?
இன்றைக்கி வந்து பாராட்டு விழா தெரிவிச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய கோரிக்கை இன்னும் ஒரு சில கோரிக்கைகளை வச்சுருக்காங்க, அதையும் நான் நிறைவேற்றி தருவேன். நன்றி. இந்த ஃபாத்திமா நகர் ஏரியாவில் வந்து இந்த ரோடு இல்லாமல் மற்ற இடங்கள்லையும் எனக்கு உட்பட்ட 84க்கு உட்பட்ட பகுதிகள்லையும் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா தார் சாலை அமைச்சு கொடுத்துருக்கேன். அதே போல் சந்தான பகுதிகளில் வந்து சிமெண்ட் ரோடும் நான் போட்டு கொடுத்துருக்கேன். ஃபேவர் பிளாக் ரோடும் நான் போட்டு கொடுத்துருக்குறேன். அதே இன்னும் இது வந்து நம்ம வந்து காங்கிரீட்டு அந்த மாதிரி முறையில் தான் நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம்.
இந்த சாலை எந்த மாதிரி இதில் அமைச்சு கொடுத்துருக்கீங்க?
தார் சாலை தான் நம்ம போடலான்னு முதல்ல பிளான் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து சரி நம்ம போடுறது மக்கள் வந்து நல்ல முறையில் அவங்களுக்கு ஒரு இதாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த காங்கிரீட் சாலையை நம்ம போட்டு கொடுத்துருக்குறோம். அதே போல் இன்றைக்கி வந்து எனக்கு இந்த ஃபாத்திமா நகர் குடியிருப்பு வாசி மக்கள் வந்து அவங்களுடைய மகிழ்ச்சியையும் அவங்களுடைய சந்தோஷத்தையும் என்ன பண்ணணும் இவ தெரிவிக்கணுங்கிறக்காக எனக்கு ஒரு விருந்து ஏற்பாடு பண்ணி என்னை வந்து ரொம்ப மகிழ்ச்சியில் வந்து ஆழ்த்துறாங்க. அதுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன்.